மேடைகளில் சிறப்புடன் செயலாற்றியவர், பட்டிமன்றங்களில் பேசி வருபவர், இதழியல் துறையில் இளங்கலை பயின்று தற்போது மாஸ்டர் ஆஃப் சோசியல் ஒர்க் சமூக பணித்துறையில் முதுகலை பட்டம் படித்து வரக்கூடிய ஸ்வர்ண மீனா அவர்கள் பணமே என்ற அணியில் பேச வருகின்றார். வருக.
என்னை நன்றாய் இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாய் தமிழ் செய்யுமாறு. அற்புத கீர்த்தி வேண்டின் ஆனந்த வாழ்க்கை வேண்டின் நற்பொருள் குவிதல் வேண்டின் நலமெல்லாம் பெருக வேண்டின் கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சியத்து இருக்கை சென்று பொற்பதம் பணிந்து வாரீர் பொய்யிலை கண்ட உண்மை. அவையிலே வீற்றிருக்கின்ற நடுவர் உள்ளிட்ட பேச்சாளர் பெருமக்களுக்கும் இன்றைய தினம் இன்னும் சொல்ல போனால் பல நூறு பட்டிமன்றங்கள் இதே தலைப்பில் தமிழ்நாட்டில் நடந்திருந்தாலும் கூட இன்றைய இளைஞர்கள் இல்லறத்தை இல்லறம் சார்ந்த விஷயங்களில் எவ்வளவு தூரம் பக்குவப்பட்டிருக்கிறார்கள் என்பதனை பரிசோதித்து பார்ப்பதற்காகவே இன்றைய தினம் பூலாங்குறிச்சியில் இந்த பட்டிமன்றத்தினை ஏற்பாடு செய்திருக்கும் பூலாங்குறிச்சி அடைக்காத்தால் படைப்பு வீட்டை சார்ந்த பங்காளிகளாகிய உங்கள் அத்துணை பேருக்கும் வேந்தன்பட்டி ஸ்வர்ணமீனா ராமநாதனின் மிக பணிவான வணக்கம். அதாவது பொதுவா பரீட்சையில போய் பரீட்சை எழுதும் பொழுது கே அதாவது பதில தான் தப்பா எழுதுவாங்க. இன்னைக்கு எதிரணி வந்து கேள்வியவே தப்பா படிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. அதாவது அக்கா பேசும் பொழுது, அதாவது இன்னைக்கு தலைப்பு என்னன்னா இல்லறத்தை நல்லறமாக்குவதுதான். பொதுவான வாழ்க்கையை பத்தி கேட்கவே இல்லை. ஆனா சொன்ன செய்திகள்ல பல செய்திகள் பொதுவான வாழ்க்கை பற்றியதாக தான் இருந்துச்சு. சரி, இதுல கழுத்தீரு பத்தி ஒரு செய்தி சொன்னார்கள். அதாவது என்னன்னா, செட்டிய வீட்டுல முப்பது பவுன் போட்டாலும் சரி, ஐம்பது பவுன் போட்டாலும் சரி, நூறு இருநூறுன்னு எத்தனை பவுன் போட்டாலும் குறைஞ்சபட்சம் பதினோரு பவுனை நம்ம கழுத்து இருக்குன்னு ஒதுக்குறோம். எதுக்காக அப்படின்னு கேட்டா, இது வந்து அதாவது பொதுவாகவே தமிழ்நாட்டுல, அதாவது தமிழ் சமுதாயத்தை பொறுத்தளவுல ஒரு ஒரு முறைகளையும் நாம செய்யறோம் அப்படின்னு சொன்னா அதற்கு பின்னாடி ஒரு பிராக்டிக்கலான ஒரு ரீசன் இருக்கும். அதை வந்து நம்ம பொதுவா ஒரு மூட நம்பிக்கை மாதிரியோ நம்ம அப்படி சொல்லிட முடியாது. அதே போல செட்டிய வீட்டுக்குனே இருக்கக்கூடிய ஒரு பொருள் கழுத்தீரு. நாம ஏன் கழுத்தீருக்கு மட்டும் பதினோரு பவுன் ஒதுக்குறோம்னு கேட்டா, அதுக்கு அதாவது அதுல இருக்கிற உருவம் என்ன, அந்த ஏத்தனம் என்ன, இதை பத்தி எல்லாம் பேசுறதை விட பேசிக்கா எதுக்காக கழுத்தீருக்கு பதினோரு பவுன் அப்படின்னு கேட்டா அதுக்கு ஒரே ஒரு பதில் தான். இல்லறத்தை துவங்கியதுக்கு அப்புறம் கணவனுக்கோ மனைவிக்கோ ஏதோ ஒரு இக்கட்டான சூழல் வரும் பொழுது அந்த குடும்பத்தினை காப்பாற்றுவதற்கு மிகப்பெரிய முதலீடாக கழுத்தீரு இருக்கும். அதனாலதான் கழுத்தீருக்கு நாம பதினோரு பவுன் போடுறோம்.
ஆரம்பத்துல நூத்தி ஒரு பவுன்லாம் போட்டிருக்காங்க கழுத்து, ஐம்பத்தோரு பவுன் அப்படியே குறைஞ்சுதான் இப்ப பதினோரு பவுன்.
அப்போ இப்ப நடுவரே சொல்றாங்க, அதாவது இப்ப கூட இப்ப கூட குறைச்சிட்டோம், ஆனா முன்னாடி எல்லாம் என்ன நூறு பவுன் போட்டிருக்கோம். அப்ப இப்ப சொல்லுங்க, இல்லறத்தை நல்லறமாக்குவதற்கு பணம் அவசியமா அவசியம் இல்லையா? அதே மாதிரி ஆஹ் உறவுகளை பத்தி
அவசியம் இல்லை போலமா, யாரும் கைத்தட்டலையே.
உறவுகளை உறவுகளை பத்தி நிறைய சொன்னாங்க. நான் ஒரே ஒரு கேள்வி, ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, உறவுகள் எத்தனை யோசனைகளை வேண்டுமானாலும் சொல்லலாம், ஆனால் அந்த யோசனைகளை எல்லாம் ஆக்கப்பூர்வமாக செயல்படுத்துவதற்கு பணம் என்பது மிகப்பெரிய முதலீடாக தான் இருக்கின்றது. அது எப்படின்னு கேட்டா, பொதுவா இப்ப வந்து ஒரு வீட்டுல ஒரு இருபத்தி மூணு வயசு இருபத்தி நாலு வயசுல ஒரு பையனோ பொண்ணோ, அது பையன் தான் சம்பாதிக்கணும் பொண்ணு தான் சம்பாதிக்கணும்லாம் கிடையாது, ரெண்டு பேரும் சம்பாதிக்கணும். பையனோ பொண்ணோ ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசாகியும் வீ-, வேலைக்கு போகாம வீட்டுல இருந்தா எந்த சொந்தக்காரங்களாவது வாயை மூடிட்டு சும்மா இருப்பாங்களா? நேருக்கு நேரா சொல்லாம இருக்கலாம், புறமுதுகுல பேசுபவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். ரொம்ப சிம்பிளுங்க. ஒரே ஒரு கேள்வி, ஒரு பொண்ணுக்கு பையன் பாக்குறீங்க, பையன் என்ன வேலைக்கு போறாங்கிறது தானே முதல் கேள்வியாக இருக்கும். பையன் கூட நாலு அக்கா தங்கச்சி இருந்தா போதும்பா, ஆச்சி தங்கச்சி இருந்தா போதும், பையன் உறவுகள்ட்ட எல்லாம் பேசினா போதும், சம்பாதிக்க வேணாம்னு சொல்ற யாராவது ஒருத்தர் பொண்ணு கொடுக்க ரெடியா இருக்கிறீங்களா? கண்டிப்பா கிடையாது. இந்த எதிரணியில கவிமணி இருக்கிறார், இன்னும் ரெண்டு வருஷத்துல கவிமணி கதிருக்கு கல்யாணம் ஆக போகுது. அப்போ தம்பி என்ன சம்பாதிக்கிறாருன்னு தானே கேட்பீங்க. முதல் கேள்வியே அதுவாக தான் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு ஒரு மாதத்திற்கு சாதாரணமா ஒரு வரவு செலவு கணக்கு போட்டா கூட வீட்டு வாடகை பத்தாயிரம் ரூபாய்க்கு குறைச்சு போக முடியாது. ஆ நாலாயிரம் ரூபாய் பலசரக்கு சாமான், மூவாயிரம் ரூபாய் காய்கறி, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பால், எழுநூறு ரூபாய் தண்ணி கேன், ஐயாயிரம் ரூபாய் பெட்ரோலு, இப்படியே கணக்கு போட்டா, ஆமா இப்படியே கணக்கு போட்டா குறைஞ்சபட்சம் முப்பதாயிரம் ரூபாய் செலவாகுது.
அம்மா, இப்பயே பட்ஜெட் போட்டியா? பட்ஜெட் போட்டாச்சு.
ஒரு பையன் ஐம்பதாயிரம் சம்பாரிச்சா கூட இருபதாயிரத்தை சேர்த்து வைக்கிறதுன்றதே கஷ்டம். அதையும் இன்சூரன்ஸ்ல போட்டுட்டோம்னா அதுல பத்தாயிரம் போயிரும், மிச்சம் இருக்கிற பத்தாயிரம் அந்த ம-, மனைவி மாசமா இருந்தா ஸ்கேன் எடுக்கவே போயிரும். அப்போ இப்ப சொல்லுங்க, பையன் சம்பாதிக்கலன்னா யாராவது பொண்ணு கொடுப்பாங்களா? இது முதல் கேள்வி. அடுத்ததா, அதாவது அண்டர்ஸ்டாண்டிங் பத்தி ரொம்ப அழகா ஒரு வார்த்தையை சொன்னார்கள். கணவன் மனைவி ரெண்டு பேரும் அந்த இல்லறத்தை மிக செழிப்பாக வாழணும்னு சொன்னா அண்டர்ஸ்டாண்டிங் அவசியம். ஆமா, அண்டர்ஸ்டாண்டிங் அவசியம். அது எப்ப வரும் அப்படின்னா, ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு சரியான புரிதல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இருவருக்கும் இடையே அன்பு, காதல் இது எல்லாத்தையும் தாண்டி ஒருவருக்கொருவர் மரியாதை இருக்க வேண்டும். அந்த மரியாதை எப்ப கிடைக்கும்? அதாவது அந்த காலத்துல வந்து ஐயாக்கள்லாம் பர்மால வேலை பார்த்தாங்க, பர்மால தொழில் பண்ணாங்க. இன்னைக்கு வந்து ஆட்சிகள் அந்த சமயத்துல ஆட்சிகள்லாம் வீட்டுல இருந்து கட்டாசிட்டா குடும்பத்தை நடத்துறாங்கன்னு சொல்றோம். ஆனா இதுல இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, ஆட்சி சிக்கனமா மட்டும் வாழல, சிக்கனமா மட்டும் வாழல, ஆட்சியும் இங்க தொழில் பண்ணாங்க. எத்தனை ஆட்சிகள் தொழில் பண்ணிட்டு இருக்காங்க, ஏன் இன்னைக்கும் இருப்பாங்க. சீட்டு நடத்துற ஆட்சிகள் எத்தனை பேர், சாரி பிசினஸ் பண்ற ஆட்கள் எத்தனை பேர். கணவன் மனைவியாகிய இருவரும் சம்பாதிக்க வேண்டும். சரி, சம்பாதிக்கிறதுக்கும் மரியாதைக்கும் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு பொண்ணு ஒரு நிறுவனத்துல மிகச்சிறந்த முறையில் வேலை செய்து கொண்டிருக்கிறாள். இல்ல இப்ப கூட மேடையில எல்லாரும் பேசிட்டு இருக்கிறோம். இதையெல்லாம் பார்த்துவிட்டு ஒரு பொண்ணு ஒரு நிறுவனத்தினை எப்படி நிர்வகிக்கிறாள், ஒரு பத்து பதினஞ்சு பேரோட சேர்ந்து அவ எப்படி அந்த அந்த நிறுவனத்தினை நடத்துகிறாள்ன்றதை பார்த்து ஒரு பையனுக்கு ஒரு பொண்ணையோ இல்ல ஒரு பொண்ணுக்கு ஒரு பையனையோ பார்த்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகல, அதாவது ஒரு ஒரு அட்ராக்ஷன் வரும் பொழுது அன்பை தாண்டி ஒருவருக்கொருவர் மரியாதைங்கிறது அதிகமாகும். இந்த சமுதாயம் ஒரு பெண்ணை எப்படி அங்கீகரிக்கிறது, தன்னுடைய கணவனை எப்படி அங்கீகரிக்கிறது, தன்னுடைய மனைவியை எப்படி அங்கீகரிக்கிறதுன்னு நினைக்கும் பொழுதுதான் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே ஒரு மரியாதை வரும். எந்த ஒரு இடத்தில் அன்பு, காதல், உறவு இது எல்லாவற்றையும் கடந்து மரியாதை கலந்த ஒரு பரஸ்பர காதல் இருக்கின்றதோ அந்த இல்லறம் தான் நல்லறமாக இருக்க முடியும்.
சிறப்பு சிறப்புமா. அதான் இப்ப சங்க காலத்துல எப்படி இந்த கல்யாணம் வந்தது அப்படின்னு சொல்றோம். இப்ப நீங்க சொல்றீங்களா ஒரு கணவன் மனைவி வரணுங்கிறது, எப்போ அந்த திருமணம்ன்ற பந்தம் எப்ப ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சங்க இலக்கியங்களை எடுத்து பார்த்தோம்னா தெரியுது. பொய்யும் வலுவும் தோன்றிய பின்னர் ஐயர் யாத்தனர் கரணம் என்ப அப்படின்றாங்க. கரணம்னா திருமணம், ஐயர்னா இருக்கிற பெரியவங்க, இருக்கிறதுலே வயசானவங்க. அப்பெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா அந்த பொண்ணு சொன்னாலே அண்டர்ஸ்டாண்டிங், அந்த மாதிரி இன்னைக்கு ட்ரெண்ட் அப்படி போயிட்டு இருக்கு. அண்டர்ஸ்டாண்டிங்கா ஒரு ஆணும் பெண்ணும் வாழக்கூடிய நிலை இருக்கு. இன்னைக்கு வந்து அந்த தாலி கட்டி திருமணம் அப்படின்றது இன்னைக்கு நகர்ப்புறங்களை, மிகப்பெரிய நகர்ப்புறங்கள்லாம் ஒரு கேள்விக்குறியா போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி தொடக்க காலத்துல இருந்திருக்கு. அப்ப ஒரு ஆணும் பெண்ணும் இவர் இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே இறைவன் அன்று. இன்னைக்கு நேத்து நினைச்சது கிடையாது. அப்படி ஆரம்ப காலத்துல இருந்தப்போ இருந்த பெரியவர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா திருமணம் என்ற பந்தத்தை கொண்டு வந்தார்கள். அப்படி தொடங்கியதுதான் இந்த கல்யாணம்.
அதே போல அக்கா பேசும்போது ஒரு அழகான வாக்கியம், அதாவது கூட்டு குடும்பத்தை பற்றி பேசினார்கள். அதாவது செட்டிய வீட்டுல வந்து வேற வைக்கிறது அப்படின்னு ஒரு முறையே இருக்கிறது. இத இதை குறிப்பிடக்கூடிய ஒரு விதமா தான் நம்ம வந்து வேற வைக்கிறதுக்காக வேற இறக்குறதுன்னு சொல்லி மருந்து குடிச்ச வீட்லயோ இல்ல தனி குடுத்தனமா வைக்கிறதுக்கு முன்னாடியோ வேவ இறக்குவாங்க. நாம ஏன் வேற வைக்கிறதுங்கிற ஒரு முறையை வச்சிருக்கிறோம்னு கேட்டா இது வந்து சாதாரணம் கிடையாது. கூட்டு குடும்பமாக அன்னைக்கு காலத்தில் இருந்தார்கள் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனால் கூட நாம ஏன் வேற பின்னாடி அந்த குடும்பத்தினை, இந்த குடும்பம் தன்னுடையதுங்கிற பொறுப்பு அந்த பையனுக்கும் பொண்ணுக்கும் வரணும். அந்த பொறுப்பு எப்ப வரும் அப்படின்னு கேட்டா அம்மா அப்பா கூட இருந்து அவர்களினுடைய சம்பாத்தியத்திலேயே வாழ்ந்திருக்கும் போது தன்னுடைய குடும்பம்ங்கிற ஒரு எண்ணம் வராதான். அதனாலதான் வேற வைக்கிறதுங்கிற முறையை வச்சாங்க. நிதி மேலாண்மைக்காக இவ்வளவு பெரிய முக்கியத்துவத்தை கொடுக்கக்கூடிய நகரத்தார்களுக்கு மத்தியில வந்துட்டு தனி குடுத்தனம் வேணாங்கிற மாதிரி பேசினா என்ன அர்த்தம்? அதாவது தனி குடுத்தனம் வந்து வேணவே வேணாம் அப்படின்றத தாண்டி அந்த தனி குடுத்தனத்தில் இருக்கக்கூடிய முக்கியத்துவம் என்னங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். வீட்டுக்குள்ளவே வேற வச்சா கூட நிதி மேலாண்மையினுடைய அவசியத்தை அறிந்ததனால்தான் நாம் அந்த விஷயத்தை செஞ்சிருக்கிறோம். அதே போல அறத்தொண்டுகள், ஆஹ் நகரத்தார்கள் செய்யாத அறத்தொண்டுகளே கிடையாது. நடுவர் பேசையில் கூட இடையில நிறைய அறத்தொண்டுகள் சொன்னான். கண்ணதாசன் ரொம்ப அழகாக சொல்லுவார், வண்ணக்கலை வளர்த்தோம், வரலாறை நாம் சுமைத்தோம், என்ன தொலையா எத்தனையோ கோவில்களை கண்ணில் நிறுத்தி கலையோடு காத்து வந்தோம், காசி விசாலாட்சி கவின்மதுரை மீனாட்சி கட்டியுள்ள ஆடைகளும் கழுத்தில் உள்ள அணிகலன்களும் முற்றும் அழியா எங்கள் மதுரை மொட்டை கோபுரத்தின் அழகும் அண்ணாமலையில் வீற்றிருக்கும் பேரழகும் அத்தனையும் ஆக்கி கொடுத்து அமர்ந்திருந்து காத்தவர்கள் நாட்டு கோட்டை வளர்த்த நகரத்தார் அல்லாமோ அப்படின்னு பாடியிருக்கார்.
சிறப்பு சிறப்பு.
அப்போ இதுல எவ்வளவு அறத்தொண்டுகள் வருது, அதாவது கோயில் குளத்துக்குன்னு எவ்வளவு செலவழிச்சிருக்கிறோம், இது இதெல்லாம் நாம எப்படி செய்தோம் அப்படின்னு கேட்டா, கணவனும் மனைவி ஆகிய இருவரும் சேர்ந்து சம்பாதித்த பணத்தினை எவ்வளவு தூரம் சம்பாதிக்கிறது பெருசே கிடையாது, சம்பாதித்ததனை எல்லாம் எப்படி நல் வழியில் செலவெடுக்கிறோம் என்பதனை மிகவும் நேர்த்தியாக வெளிக்காட்டியவர்கள் நகரத்தார். ஆஹ் சொந்த பந்தத்துல நடக்கக்கூடிய திருமணம் சார்ந்து நடுவர் அவர்கள் ஒரு வார்த்தை, அதாவது முன்னாடி காலத்துல வந்து ஐத்தமக்க அம்மா மக்களுக்கே கல்யாணம் பண்ணிடுவாங்கன்னு நான் கேட்கிறேன். இன்னைக்கு காலத்துல
எதிரணிய மட்டும்தான்ப்பா நீங்க கேள்வி கேட்கணும், நடுவரெல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது.
அதாவது என்னன்னா ஐத்தமக்க அம்மா மக்களுக்குள்ள ஒரு ஆஹ் திருமணம் அப்படிங்கிறது முன்னாடி காலத்துல நடந்ததுன்னு நான் இப்ப சொல்றேன். ஐத்தமக்க அம்மா மக்களுக்குள்ள கல்யாணம் பண்ணணும்னாதான் ரெண்டு நகை சேர்த்து போட வேண்டியதா இருக்கு. ஏன்னா என் ஆச்சி மகளுக்கு மூணு நகை போட்டிருக்கு, என் மகளை நான் வந்து என் ஆச்சி மகளுக்கு செய்யணும்னா ரெண்டு நகையை சேர்த்து போட்டாதான்ப்பா என்னோட ஆச்சி சரின்னு சொல்லணும்னு நினைக்கிற தம்பி எத்தனை பேருங்க இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படி.
அதனாலதாம்மா இப்ப ஐத்தம்மாக்கா அம்மா மக்களுக்கே கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேங்கிறாங்க.
ஆஹ் அப்ப சொல்லுங்க. அப்ப இப்ப பணம், அதாவது இந்த இடத்துல நான் என்ன சொல்ல வரேன்னா, ஐத்தமக்க அம்மா மக்கள்ன்ற உறவு வேணும், அந்த இது இல்லைன்னே நம்ம சொல்ல முடியாது. அந்த ஐத்தமக்க அம்மா மக்களுக்குள்ள சம்மதம் பண்றதுங்கிறதே இந்த இடத்துல கஷ்டமா இருக்குன்னு சொன்னா அந்த இடத்துல டிமாண்ட் இருக்கிறது கூட பணம் தான். அப்போ இந்த இடத்துல ரெண்டு நகையை போட்டுட்டா ஐத்தமக்க அம்மா மக்கள் உறவு நல்லா வந்துரும்ல. அப்போ இந்த இடத்துல பணம் அவசியம் தானே. அதே மாதிரி செவ்வுள்ள இளநீர் போல நான் கேட்கிறேன், லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட்லாம் சாதாரண விஷயமாங்க. பார்த்தோன்னே காதல் வந்து பொழியுதா அப்படிலாம் கிடையவே கிடையாது. பார்த்தோன்னே பிடிக்கலாம், அவ்வளவுதான். பார்த்தோன்னே பிடிக்கலாம், அந்த ப்ரொஃபைல் பிடிச்சி ஓகே பண்ணலாம், கல்யாணம் பண்ணலாம். அதற்கு பின்னாடி அவர்கள் இருவருக்கும் இருக்கக்கூடிய புரிதல் அப்படிங்கிறது ஒருவரை ஒருவர் எப்படி மதிக்கிறார்கள் என்பதனை பொறுத்து தான் அமையும். அந்த மதிப்பு என்பது இருவரும் ஒரு வேலைக்கு செல்கையில் அம அமையும். இதுக்கு ஒரு பெரிய உதாரணம் என்ன தெரியுமா? அதாவது ஆஹ் முன்னாடி எல்லாம் பார்த்தோம்னா ஒரு தொண்ணூறு தொண்ணூறுகள்ல நடந்த கல்யாணத்துக்கும் எழுபதுகள்ல நடந்த கல்யாணத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. எழுபதுகள்ல நடந்த கல்யாணங்கள் அந்த நம்ம அப்பத்தா ஐயா பாட்டையா ஐயா அவர்களோட காலத்துல எடுத்துக்கிட்டோம்னா ஐயாவும் வீட்டுல காஃபி போடுவார், ஆயாவும் வீட்டுல காஃபி போடுவாங்க. ஆனா நம்ம அம்மா அப்பா காலம் ஐத்தா அம்மா காலம்லாம் அப்படி கிடையாது. ஆனா இன்னைக்கு காலம் எப்படி தெரியுமா?
இன்னைக்கு நீ மிஷின் போடுறியா, நான் இன்னைக்கு மிஷின், நாளை நாளைக்கு நான் போடுறேன் அப்படின்னு சொல்லி, இன்னைக்கு நீ சமைக்கிறியா, நாளைக்கு நான் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சமையல் அப்படிங்கிறதையும் பகிர்ந்து செய்து, சமையலுங்கிறதும் வீட்டு வேலைங்கிறதும் பெண்ணினுடைய வேலை மட்டும் கிடையாது, அது இருவருக்கும் பொதுவானதுங்கிற நிலை இன்னைக்கு வந்திருக்குதுன்னு சொன்னா அதுக்கு மிகப்பெரிய காரணம் இருவரும் வேலைக்கு செல்கிறார்கள், இருவரும் பணம் சம்பாதிக்கிறார்கள். அப்போ அந்த இடத்துல இருவருக்கும் இடையே ஒரு மரியாதை அதிகரிக்கின்றது. அந்த மரியாதையின் நிமித்தமாக அன்பு வலிமை பெறுகிறது. அதனால்தான் அவர்களினுடைய இல்லறத்தை நாம் நல்லறம் என்று சொல்கிறோம். அதனால் தான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறோம், இல்லறத்தை நல்லறமாக்குவதற்கு மிகப்பெரிய பலமாக இருப்பது பணம் தான். அதே சமயம் உறவு என்பது சில நேரங்களில் அவசியமானதாக இருந்தால் கூட பணம் என்பது மிகப்பெரிய அத்தியாவசியமாக இருக்கின்றது என்று சொல்லி நல் வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.